Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ நடமாட்டம் நம் வீட்டில் இருந்தால் கட்டாயம் இந்த ஐந்து அறிகுறிகள் தெரியும். அது என்னென்ன அறிகுறி, எப்படி தெரியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக குலதெய்வத்தின் மீது நம்ம அதிக அன்பு வச்சுருப்போம். அந்த தெய்வமும் நம்ம மேலே அதிக பாசம் வச்சுருக்கோம். அதனால தான் நம்ம வீட்டுக்கே குலதெய்வத்தின் சக்தியாக இருக்கட்டும், குலதெய்வமே நம்ம வீட்டில் வந்து காவலாக நிற்கும், நம்ம தலைமாடு காக்க வரும். அப்படி வரும் தெய்வத்திற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருத்தவங்க சொல்லலாம், என்னங்க சொல்ல போகிறீங்க, மிஞ்சி போனால் பல்லி சத்தம் கொடுக்க போகுது, வாசனை வரப்போகுது அப்படின்னு தானே சொல்ல போகிறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக குலதெய்வம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ரெண்டு பேர் வீட்லேயுமே பல்லிகள் சத்தமிடும், பல்லிகள் இருக்கும், இந்த நல்ல வாசனைகள் வரதான் செய்யும். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. ஆனால் குலதெய்வத்தின் சக்தி உங்கள் குடும்பத்திற்கு இருக்குது அப்படின்னா இந்த ஐந்து அறிகுறிகளில் குறைந்தது மூன்று அறிகுறிகாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உணர்ந்திருக்கக்கூடிய அறிகுறியாக தான் இருக்கும். அப்படி நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து அறிகுறிகளில் எந்தெந்த அறிகுறி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் முன்னோர்களின் சாயலில் உங்களுக்கு உங்கள் வீட்டு குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கட்டும், அல்லது உங்கள் குலதெய்வத்தின் சாயல்லையே உங்கள் வீட்டு குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து தாங்க எங்கள் குடும்பமே நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் சக்தி முழுமையாக இருக்கின்றது அப்படிங்கிறது. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற தினங்களில் யாராவது உங்களுக்கு குறி சொல்வதற்காக வருகிறார்கள் என்றால் உங்கள் குலதெய்வத்தின் வாக்காக இருக்கலாம். உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ஏதோ சொல்ல வர்றதை இது போன்ற விஷயங்களின் மூலம் உங்களுக்கு உணர்த்துகின்றது. ஒரு சிலர் இருக்காங்க, குறி சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் நம்மளோட பணத்தை வீண் விரயம் செய்வாங்க. நான் அவங்கள சொல்லவே இல்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இதை நான் சொல்கிறேன், இது உனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னா எனக்கு நீ வந்து உன்னோட குலதெய்வ கோயிலில் காணிக்க வை, இல்லைன்னா நான் ஒரு வருஷம் கழிச்சு நான் வரேன், எனக்கு நீ வந்து ஒரு துணி மட்டும் எடுத்து கொடு, இல்லை ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி குறி சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கும். இந்த மாதிரி சொல்கிறவங்க உங்கள் வாழ்க்கையிலையும் வந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் உருவமே.
மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலில் ஒரு சிலர் வேண்டிக்கிட்டு ஆடு, மாடு, கோழி இது போன்ற உயிரினங்களை நேர்ந்து விடுவாங்க. இது போன்ற உயிரினங்கள் உங்கள் கனவுல வந்தாலும் சரி, இல்லை உங்கள் கனவுலையே ஏதோ ஒன்று கேட்பது போல இந்த உயிரினங்கள் அடிக்கடி வருவது, இல்லை காகம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பாம்பு இது போன்ற உயிரினங்கள் அடிக்கடி கனவுல வர்றது, இல்லை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க பாம்பு அடிக்கடி கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க, அந்த வேண்டுதலை விரைவில் நீங்கள் நிறைவேற்ற அந்த எல்லைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்துகின்றது. இதுவும் உங்கள் குலதெய்வம் உரிமையாக உங்களிடம் கேட்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் உரிமையாக ஒருத்தவங்கள்ட்ட கேட்குது அப்படின்னா அவங்க மேலே குலதெய்வம் முழு அன்பை வைத்திருக்கிறது, உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கின்ற தொழிலில் நல்ல லாபம் ஏற்படுவது, நீங்கள் அதிக சந்தோஷமாக இருப்பது, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நினைச்ச பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுக்கு வரிசையாக அடுத்தடுத்து நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னங்க நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் பொருட்கள் வாங்குறோம், இதுக்கும் குலதெய்வத்திற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லாமல் எந்த பொருளும் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு நல்ல லாபம் பார்க்குறோம் அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சேமிப்பாகவும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு அந்த லாபத்தை ஒரு பொருளாக ஒரு சொத்தாக வாங்கி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க முடியும். இதே இது குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லைன்னா நிறைய பேர் சம்பாதிப்பாங்க, சம்பாரித்த பணமெல்லாம் என் கையிலேயே நிற்கலைங்க, வீண் விரயம் ஆயிக்கிட்டே இருக்குன்னு எத்தனை பேர் புலம்புவாங்க அப்படிங்கிறத நீங்கள் பக்கம் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தொழில் அதிக லாபம் வரும். அந்த லாபத்தை வைத்து அடுத்த தலைமுறையினரும் பயன்படக்கூடிய சொத்தாக மாறும். ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் இருந்து ஏதோ ஒரு பிரசாதம், கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கே போகலைனாலும் உங்களை தேடி அந்த பிரசாதம் வந்து கொண்டே இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவை தாங்க நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போவோம், இந்த வருஷம் தடைப்பட்டுருச்சு என்னால் போக முடியலங்க அப்படிங்கிறவங்க கூட, ஆனால் பிரசாதம் வீடு தேடி வரும். நீ என்னை தேடி வரல, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் உன்னை தேடி வரேன், உன் பிரச்சனையை சரி பண்ணதுக்கப்புறம் குலதெய்வமே உங்களை கூப்பிடும். அப்போ நீங்கள் அந்த குலதெய்வ எல்லைக்கு போகும்போது குலதெய்வம் மனதார சந்தோஷப்படும். இது போல குலதெய்வ பிரசாதங்கள் பல ஸ்தலங்கள்ல இருந்து, புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து வரக்கூடிய பிரசாதங்கள் உங்கள் வீடு தேடி பிரசாதம் வந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் சக்தி நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம்.
இதில் எத்தனை அறிகுறிகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சில அறிகுறிகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக சொல்லலாம், என்னுடைய குடும்பத்திற்கு என்னுடைய குலதெய்வம் காவலாக இருக்கின்றது, குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் எங்கள் குடும்பத்தில் இருக்கின்றது. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அருளால் உங்கள் குடும்பம் மென்மேலும் வளரும். குலதெய்வத்தை வணங்குபவர்கள் ஒருபோதும் வீண் போவதில்லை. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டிற்கு சமம். இது போல பயனுள்ள பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.